ஈகோ. ஆயிரம் காரணம் சொல்லுவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் நடந்த சம்பவத்தை இப்போ சொல்கிறீங்க. தேவனுடைய அக்கிரமங்களை தோண்டி பார்ப்பாரானால் நிற்பவன் யார்? சேர்த்து கொள்ளுங்கள், நீங்கள் விருத்தி அடைவீர்கள். தேவன் சொல்கிறாரு, விருத் பருகுவீர்கள், பெருகுவீர்கள், திரளாய் வர்த்திக்க பண்ணுவார், விருத்தி ஆவீர்கள். Promise of God. இன்னொன்று சொல்ல பாரு, இன்னொன்று சொல்ல பாரு, முக்கியமான ஒரு வருஷம். தேவன் தான் சொன்னது அப்படியே செய்கிறவர். God keep his promises. ஆரம்பத்தில் என்ன சொன்னாரோ அப்படியே செய்வார். நான் மறந்தாலும் மறப்பதில்லை. யாக்கோபு ஆதி இருபத்தெட்டில் ஒரு ஒன்று சொன்னார், உனக்கு நான் தேவனாயிரு, நீ எனக்கு தேவனாக இருப்பீர், தசமாகலாம் செலுத்துவேன். ஆனால் முப்பத்தி இருபத்தி ரெண்டு அதிகாரத்துக்கு பிறகு you forget everything. அவர் வீடு கட்டினார், ஆடு மாடுகளை சம்பாதித்தார், ஒட்டங்களை சம்பாதித்தார். அவர் பெரிய ஆள், அந்த மனுஷன் பலத்த பெரியவனானார். ஆனால் கர்த்தரை மறந்துட்டார். ஆரானில் இருபது ஆண்டுகள், கானானில் பத்து முப்பது ஆண்டுகள் was roaming, doing nothing. சாதனையாளனாக அழைக்கப்பட்ட ஒருவன் was doing nothing, no preaching, no preparation, ஒன்றுமே இல்லை வாழ்க்கை. யோ மோசே அப்படித்தான். நாற்பது ஆண்டுகள் he forget the plan of God, he forget the prescription. தேவன் தந்த அந்த வழிமுறைகள், திட்டங்களை மறந்து போனார். விளைவு என்ன? நான் என்னோட சொல்ல போகிறேன். அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, நோவா மிகப்பெரிய மனிதன், சாதனையாளர். ஆனால் அப்படிப்பட்ட மக்களுக்கு பாடு சோதனைகள் உண்டு. சாதனை பெரிய காரியம் இல்லை. So there is there will be problems. அதான் சொல்ல போகிறேன். Problem yourself, problem the family, problem the ministry. ஆனால் இவருடைய ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அவருடைய சுயம். ஒன்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். திராட்சத்தை குடித்தான், வெறி கொண்டான், தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தார். என்னை கேட்டுக்கொண்டு நான், இது நல்ல வார்த்தை அல்ல. When God promotes, when God lift you, don't be our ego. நான் சொல்ல வந்த வார்த்தை, என்றைக்குமே அந்த தேவ திட்டத்தை விட்டு போயிடாதீங்க. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். உயர்வு வர வரும்போது அந்த தாழ்மை வரும். நிறைய பாஸ்டருக்கு அது இல்லை. இந்த ஊழியத்தில் நிறைய பேரை நான் வளர்த்து விட்டேன், ஆளாக்கினேன், சபைகளை கட்டி தந்தேன், வீடுகளை கட்டி தந்தேன், வாகனங்களை வாங்கி தந்தேன், படுப்பதற்கு அந்த படுக்கக்கூடிய பொருட்களை கூட வாங்கி கொடுத்தேன், எல்லா உபகரணம் வாங்கி தந்தேன். But they not loyal, உண்மையாக இல்லை.